அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் TJ Sankar. எட்டாவது ஊதிய குழு மத்திய அரசு எப்பொழுது அறிவிக்கும் அறிவிக்கும் என்று அனைவரும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறாங்க. ஊடகங்களில் பல்வேறு செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது. டூ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் கிடைக்குமா, ஒன் பாயிண்ட் நைன் டூ கிடைக்குமா என்று பல்வேறு விவாதங்கள் ஊடகத்தில், அச்சு ஊடகத்தில் தொடர்ந்து கட்டுரைகள் வந்த வண்ணம் இருக்குது. அரசு ஊழியர்களும் அரசு ஊழியர்கள் சார்ந்த தொழிற்சங்கங்களும் பல்வேறு கோரிக்கைகளை மத்திய அரசுக்கு வைத்துக் கொண்டே இருக்கிறாங்க. இந்த சூழலில்தான் மின்சார வாரிய ஊழியர்களுக்கு இந்த ஊதியக்குழு பலன்கள் கிடைக்குமா கிடைக்காதா, கிடைத்தா எவ்வளோ கிடைக்கும், இந்த பாஜக ஒன்றிய அரசு ஓய்வூதியமே கொடுக்க மாட்டேங்குது, உச்சநீதிமன்ற நீதிபதியை கமிஷனாக போட்டு ஆய்வு பண்ண அதெல்லாம் நடக்கவே இல்லையே. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தொழிலாளிகளுக்கு என்று வருகின்ற பொழுது இந்த பாஜக ஒன்றிய அரசு எப்படி அவர்களை மனமோந்து கொடுப்பார்கள், ஆனால் கொடுக்க மாட்டாங்க என்று ஒரு தரப்பில் ஊடகத்தில் பேசுகிறாங்க, கட்டுரைகள் எழுதுகிறாங்க, நெட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கட்டுரைகள் வந்துருக்கு. இந்த சூழலில் தான் எட்டாவது ஊதியக்குழு எவ்வாறு இருக்கும், ஊடகங்கள் எவ்வாறு கணிக்கிறது என்பதை பற்றிய காணொலியாக இருக்கிறோம். மின்சார வாரிய ஊழியருக்கும் அது பொருந்துமா பொருந்தாதா என்பதை பற்றிய காணொலி இது. நமது சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, குறிப்பாக கமெண்ட் பண்ணுங்க என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இப்போ ஊதிய குழு என்று சொல்லுகின்ற பொழுது ஒவ்வொரு ஊதிய குழு அமைக்கின்ற பொழுதும் அந்த ஊதிய குழுவை மத்திய அரசுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுப்பதற்கு உச்சநீதிமன்ற நீதிபதியை போடுவாங்க. ஆனால் இந்த பாஜக அரசு இப்பொழுது வந்திருக்கிற அரசு அப்படிலாம் போடல. அவங்க வந்து ஒரு ஐவர் குழு மூவர் குழு மாதிரி போட்டு குழு இப்போ ஆலோசித்து கொண்டிருக்கு, கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு, வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பத்தாண்டுகளுக்கு முன்பாக டூ பாயிண்ட் ஃபைவ் செவன் கொடுத்தாங்க. ஏழாவது ஊதிய குழுவில் கொடுத்ததை விட அதிகமாக கொடுப்பாங்களா கம்மியாக கொடுப்பாங்களா என்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ இப்போ குறைந்தபட்ச ஊதியம் போன முறை நமக்கு பதினெட்டாயிரம் நிர்ணயித்தாங்க. இப்போ குறைந்தபட்ச ஊதியம் எவ்வளவு கொடுப்பாங்க என்ற விஷயங்கள் மிகப்பெரிய கனவுகளோடும் கற்பனைகளோடும் பல்வேறு கட்டுரைகள் உலா வந்து கொண்டிருக்கு. அவரவர்கள் எண்ணங்களைப் போல இப்படி கொடுப்பாங்க அப்படி கொடுப்பாங்க ஒரு கற்பனாவாதத்தில் மிதந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ரியலாக நடக்கும், என்ன நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி தான் டூ பாயிண்ட் ஃபைவ் செவன் சென்ற பத்தாண்டுக்கு முன்பு கொடுத்தாங்க. இப்போ அது கிடைக்குமா கிடைக்காதா என்பதை இப்போ நம்ம உள்ள பார்க்க போறோம். பணப்பலன் என்பது மேட்ரிக்ஸ் ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, பே வந்து நூறுரூவா அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அறுபது ரூபா, அதாவது டிஏ அறுபது பர்சன்ட். இப்போ ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்த ஒரு மா ஆறு மாதம் இருக்குது, அதெல்லாம் ரவுண்டாக அறுபது பர்சன்ட் டிஏ போட்டோம்னா நூற்றி அறுபது ரூபா. இந்த நூற்றி அறுபது ரூபாயில் பத்து பர்சன்ட் போட்டோம்னா பத்து பல பணம் பண பலன் வந்து பத்து பர்சன்ட்.
போட்டால் ஒன் நூற்றி எழுபது ரூபா, நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா. இது வந்து fitment one point seven six என்று ஃபிட்மெண்ட் காரணியாக ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, ஒன் பாயிண்ட் செவன் சிக்ஸ். அதே மாதிரி பணப்பலன் பதினாறு புள்ளி இருபத்தி ரெண்டு அஞ்சு percent, sixteen point two five percent ஒரு வேளை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ கிடைக்கும்? சிக்ஸ்டீன் பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு பே நூறுரூபா, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதே மாதிரி டிஏ அறுபது, நூற்றி அறுபது ரூபா. பணப்பலன் sixteen point two five sixteen point two five போட்டோம்னா இந்த நூற்றி எண்பத்தாறு ரூபா கிடைக்கும். நூற்றி எண்பத்தாறு என்பது ஃபிட்மெண்ட் ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸாக மாறும், ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸாக மாறும். இதே பாருங்க, இப்போ இருபது பர்சன்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் பே நூறு, அறுபது ரூபா, நூற்றி அறுபது ரூபா, இருபது பர்சன்ட் பணப்பலன் நூற்றி அறுபது இருபது பர்சன்ட்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா. Fitment one point nine two, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஒன் பாயிண்ட் நைன் டூ. அதே மாதிரி அறுபது புள்ளி இருபத்தஞ்சு sixty point two five percent பணப்பலன். அறுபது பர்சன்ட் கொடுப்பாங்களா தெரியாது. ஒரு வேளை கொடுத்தாங்கன்னா அறுபது பர்சன்ட் கொடுத்தாங்கன்னா பே நூறுரூபா, நூற்றி அறுபது ரூபா. அது பார்த்துங்க. பணப்பலன் சிக்ஸ்டி பாயிண்ட் டூ ஃபைவ் போட்டால் தொண்ணூத்தாறு ரூபா. இதை ரெண்டு கூட்டணும் டூ இரநூத்தி ஐம்பத்தாறு ரூபா, டூ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ். இதுதான் போன மாதிரி கொடுத்தது two point five seven two point five six போட்டிருக்கோம். இப்போது போன முறை அறுபது பர்சன்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதே அறுபது பர்சன்ட் இப்போ கொடுப்பாங்களா தெரியாது, பா பொறுத்து தான் பார்க்கணும். அதே மாதிரி இங்கே பாருங்க, seventy eight point seven five. ஏற்கனவே பல ஊடகங்கள்லாம் சொல்ல டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் கொடுப்பாங்க, டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் கொடுப்பதில் வாய்ப்பு இருக்குது அப்படி தான் கணிக்கிறாங்கன்னா ஒரு நிறைய நிறைய செய்திகள் வந்துச்சு. அப்போ டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் போட்டோம்னா பே வந்து நூறுரூபா, டி அறுபது ரூபா, நூற்றி அறுபது. Seventy eight point seven five percent போட்டால் தான் உங்களுக்கு டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் கிடைக்கும். இப்போ seventy eight point seven five போட்டோம்னா இரநூத்தி எண்பத்தாறு ரூபா, அதை டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ். இதான் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர். அப்போ பத்து பர்சன்ட் போட்டோம்னா one point seven six fitment factor, sixteen point two five போட்டோம்னா one point eight six fitment factor, twenty percent போட்டோம்னா fitment factor one point nine two, sixty point two five percent போட்டோம்னா fitment factor two point five six, seventy eight point seven five போட்டோம்னா fitment factor two point eight six. Fitment factor எப்படி அரைவ் பண்ணுறாங்கன்னா பே டிஏ பர்சன்டேஜ் போட்டோம்னா அதனுடைய வரக்கூடிய ஃபேக்டர் தான் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர். இப்போது இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை எப்படி பண்ணுறது? லாஸ்ட் பே கமிஷனில் பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. One point seven six into பதினெட்டாயிரம் அப்படி போட்டோம்னா முப்பத்தி ஒன்றாயிரத்து அறுநூத்தி ஒன்பது ரூபாய். பத்து பர்சன்ட் போட்டோம்னா குறைந்தபட்ச ஊதியமாக முப்பத்தி ஒன்றாயிரத்து அறுநூத்தி எண்பது கிடைக்கும் குறைந்தபட்ச ஊதியமாக. பதினாறு புள்ளி ரெண்டு அஞ்சு பர்சன்ட் போட்டோம்னா fitment factor one point eight six, குறைந்தபட்ச ஊதியம் முப்பத்தி மூணாயிரத்து நானூற்றி எண்பது கிடைக்கும், முப்பத்தி மூணாயிரத்து நானூற்றி எண்பது கிடைக்கும். இதே பலன் டுவெண்ட்டி பர்சன்ட் போட்டோம்னா fitment factor one point nine two, eighteen thousand multiply பண்ணோம்னா thirty four thousand five sixty minimum pay கிடைக்கும்.
இப்போ பலன் பார்த்தீங்கன்னா அதே சிக்ஸ்டி பாயிண்ட் டூ ஃபைவ் போட்டோம்னா fitment factor two point five six பதினெட்டாயிரம் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்பது ரூபாய் குறைந்தபட்சம் மினிமம் டைம்ஸ்க்கு மினிமம் பே கிடைக்கணும். போன ஊதியக்குள்ள பதினெட்டாயிரம் கொடுத்த மாதிரி இருபது நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்பது கிடைக்கணும். அது எழுபத்தெட்டு புள்ளி எழுபத்தஞ்சு போட்டோம்னா fitment factor two point eight six eighteen thousand multiply பண்ணோம்னா fifty one thousand four hundred and eighty என்பது வருது. ஊடக செய்திகள் பலரும் எழுதுறது என்னன்னா, அந்த ஒன்றிய அரசு பாஜக அரசு வாரி வழங்கிடும் வாரி வழங்கிடும் என்று சொல்றாங்க. அவங்க சொல்ற அடிப்படையில் பார்த்தோம்னா fitment factor two point five six அடிப்படையில் குறைந்தபட்சம் வந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்பது வழங்கலாம். அப்படின்னா two point eight six fitment factor போட்டாங்கன்னா மல்டிப்ளை பண்ணாங்கன்னா ஐம்பத்தி ஒன்றாயிரத்தி நானூற்றி எண்பது கிடைக்கணும். இது பாஜக சொன்னதன் அடிப்படையில், அதாவது ஊடகங்கள் சொன்னதன், பாஜக ஊடகங்கள் சொல்லி வரக்கூடிய செய்திகள் அடிப்படையில் தான் கிடைக்கும். யதார்த்தம் ஒன் பாயிண்ட் செவன் சிக்ஸ் அடிப்படையில் முப்பத்தொன்னாயிரத்தி அறுநூத்தி எண்பது கிடைக்குமா? ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் அடிப்படையில் முப்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி எண்பது கிடைக்குமா? ஒன் பாயிண்ட் நைன் டூ அடிப்படையில் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது கிடைக்குமா? Two point five six factor அடிப்படையில் நாற்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி எண்பது கிடைக்குமா? அல்லது two point eight six factor அடிப்படையில் ஐம்பத்தி ஒன்றாயிரத்தி நானூற்றி எண்பது கிடைக்குமா என்பதுதான் இன்றைய விவாத பொருளாக மாறி இருக்கு. பலர் சொல்றாங்க எழுபத்தி பர்சன்டேஜில் அறுபது பர்சன்ட் எழுபத்தெட்டு, ஐயோ இதெல்லாம் ரொம்ப அநியாயம், இதெல்லாம் கிடைக்குமா? அரசு ஊழியர்கள் அல்லாதவர்கள் மற்றவர்கள் அரசு ஊழியர்களுக்கு இவ்வளவு ஏற்கனவே நிறைய சம்பளம் வாங்குறாங்க, இது வேறைய கமிஷன், அது இது இந்த கமிஷன் அந்த கமிஷன் இப்படி அவர்கள் பேசுவது நமக்கு காதுக்கு கேட்குச்சுங்க. அப்போ நாம் என்ன கிடைக்கிறோம்னா அறுபது பர்சன்ட் எழுபத்தெட்டு இந்த ரெண்டும் கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. இந்த அரசு கொடுக்காது, ஒன்றிய பாஜக அரசு கொடுப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அவருக்கு அவ்வளவு மனம் இல்லை, பணம் இருக்கிறது மனம் இல்லை. ஏன்னா இபிஎஸ் நைன்டி ஃபைவ் ஊழியர்களே குறைந்தபட்ச ஊதியம் எழுபது ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்டாங்க. அது நான் ஐயாயிரமாவது கொடுக்கலாம், இன்னும் ஆறாயிரத்துல இருக்கு. ஏழு கோடியே எண்பது லட்சம் கோடி க்ரோர்ஸ் அண்ட் க்ரோர்ஸ் அந்த இபிஎஸ் ஃபண்டில் பணம் இருக்கு, அதை வச்சு அவங்க கொடுக்கலாம். பணம் இருக்கிறது மனம் இல்லை என்று அந்த இபிஎஸ் நைன்டி ஃபைவ் ஊழியர்களே ரொம்ப வருத்தப்பட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப இங்க இதுக்கு அரசு நேராக கொடுக்கும், குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயிக்கணும். பத்தாண்டுகளுக்கு நிர்ணயிக்கக்கூடிய குறைந்தபட்ச ஊதியத்தை மத்திய அரசு ஊழியர்கள் எப்படி நிர்ணயிக்கலாம் என்பதை நிர்ணயிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா அதை ஒட்டித்தான் இந்தியா முழுவதும் இருக்க மாநில அரசுகளும் மாநில அரசு ஊழியர்களுக்கான சம்பள கமிஷனை பொருத்துகிறது. அதுதான் வழிகாட்டி. அந்த அடிப்படையில் தான் செய்யறாங்க. அந்த அடிப்படையில் தான் மாநில அரசின் கீழ் இருக்கக்கூடிய மின்சார வாரியம் அதை தான் ஃபாலோ பண்ணுது. இப்போ தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு துறையினருக்கு நேரடியாக தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு இந்த பத்தாவது ஊதிய கமிஷன் பொருந்தும். மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கார்பரேஷனாக இருக்கக்கூடிய மின்சார வாரியத்திற்கும் அது பொருந்தும், பொருத்தி கொண்டே வரும். ஐந்தாவது ஊதிய குழுவில் ஒரு உத்தரவு போட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு போட்ட மத்திய அரசு சம்பள கமிஷன் அறிவித்ததன் அடிப்படையில் அப்பொழுது முதலமைச்சராக இருந்த முதலமைச்சர் ஒரு அரசாணையிட்டார். அந்த அரசாணையின் அடிப்படையில் மின்சார வாரிய ஊழியர்களுக்கும் இந்த ஊதியக்குழு பொருந்தும் என்று தொடர்ந்து வாங்கிட்டு வரோம். பல மின்சார வாரிய ஊழியர்களுக்கு டவுட் இருக்கு, அது எப்படி நமக்கு பொருந்தும், நம்ம தான் நாலு வருஷத்துக்கு ஒரு வேஜ் ரிவிஷன் வாங்குறோமே அப்படின்னு. நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வேஜ் ரிவிஷன் வாங்கியிருந்தாலும் கூட ஊதியக்குழு அமலாக்கம் என்று வருகின்ற அந்த காலகட்டத்தில் வருகின்ற ஊதிய உயர்வுகளை அதனோடு இணைத்து பேசி அதன் பலன்களை கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த தமிழக அரசினுடைய அரசாணை. அந்த அரசாணை தான் இப்போ நம்ம வந்து முப்பது ஆண்டுகளாக ஃபாலோ பண்ணிட்டு வரோம். போன முறையும் டூ பாயிண்ட் ஃபைவ் செவன் வாங்குறதும் அதன் அடிப்படையில் தான் வாங்கியிருக்கிறோம். இப்பொழுது மின்சார வாரியர்களுக்கும் அது பொருந்தும் என்ற அடிப்படையில் தான் அதை வாங்கிட்டேன். அப்படி பொருந்தும் என்று சொன்னால் எப்படி பொருந்தும் என்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ எட்டாவது ஊதிய குழு பலன்கள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் தான் அது பலன் கிடைக்கும். ஆனால் நமக்கு மின்சார வாரிய ஊழியர்களுக்கு ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதுல இருந்தே எஃபெக்ட் வருது இருக்கு. இப்போ ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நமக்கு எஃபெக்ட் ஆயிடுது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஊதியக்குழு எப்படி பொருந்தும் என்ற ஒரு கேள்வியை பலர் கேட்குறாங்க. இதே நிலைதான் பத்தாண்டுகளுக்கு முன்பாக டூ பாயிண்ட் ஃபைவ் செவன் வாங்கிய பொழுது கூட அப்பொழுது சாய்குமார் மின்வாரியத்தினுடைய தலைவராக இருந்தார், சிஎம் இருந்த பொழுது அவர் டூ பாயிண்ட் ஃபைவ் செவன் அவர் நமக்கு அது வாங்கி வாங்கி கொடுப்பதற்கு ஒரு முக்கிய மெயின் ரோல் பண்ணார்னு வச்சுக்கிறேன். அப்பவும் ஊதியக்குழு இருந்துச்சு, அப்பவும் வேஜ் ரிவிஷன் டியூ இருந்துச்சு, அப்பொழுது வாங்கணும்ல. என்ன அதில் ஒரு முப்பத்தி நாலு மாதங்கள் சாப்பிட்டாங்க, ஏப்பம் விட்டாங்க. இப்போ அதே மாதிரி எத்தனை மாதம் ஏன் போட போறாங்கன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ மின்சார வாரிய ஊழியர்களுக்கு பொருந்தும் பொருந்தும் என்று சொன்னால் எப்படி பொருந்தும் என்பதை இப்பொழுது நம்ம அடுத்த சார்ட்ல பார்க்கலாம். ஃபிக்சேஷன் எப்படி ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னு பார்க்கலாம். முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வாங்குற சம்பளத்தை ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிவைஸ் ஆக போகுது. எட்டாவது ஊதிய குழுவின் அடிப்படையில் ரிவைஸ் ஆக போகுது. இப்போ நான் வந்து one point eight six fitment factor one point nine two ரெண்டு தான் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே இருக்கிற மூணு இதை போடலை. ஏன் போடலை அப்படின்னு சொன்னால் இந்த ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸும் ஒன் பாயிண்ட் நைன் இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று தான் இதுக்குள்ளே தான் கொடுப்பாங்க. இதை தாண்டி அதிகமாக கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா தொழிலாளிகளுக்கு சம்பளத்தை விலைவாசி உயர்வுக்கு ஏற்றாற்போல் உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இந்த பிஜேபி ஒன்றிய அரசுக்கு இல்லை என்று பொதுவான ஒரு மதிப்பீடு இருக்குல்ல. ஓய்வூதியமாக கிடையாது, பழைய பழைய பென்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏற்கனவே நிறைய சம்பளம் வாங்குறீங்க சம்பளம் வாங்குறீங்க கெம்பளம் வாங்குறீங்க, அந்த கமிஷன் இந்த கமிஷன் இப்படிலாம் பல உள்ள இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் வந்து அரசுக்கு மிகப்பெரிய அதிருப்தி என்ற அடிப்படையில் அவங்க என்ன முடிவு பண்றாங்கன்னா, ஒன்றிய அரசு பொதுவாக எல்லா அரசும் அப்படி தான் நினைக்குது. இவங்க இந்த one point eight six one point nine two இந்த ரெண்டை தாண்டி வேறு அதிகமாக கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று நான் கருதியதால் எனது அனுமானத்தின் அடிப்படையில் தான் சொல்றேன். அதனால one point eight six one point nine two பாருங்களேன். இது எப்படி இபிக்கு பொருந்தும் அப்படின்னா, இபிக்கும் எல்லா ஊழியருக்கும் பொருந்தும். இபி ஊழியர் அப்படிதான். முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ஒருத்தர் வாங்கினார்னா அவருக்கு இருபத்தொன்பதாயிரத்தி இரநூறு ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸில் கிடைக்கும் ஃபேக்டரில். ஒன் பாயிண்ட் நைன் டூவில் முப்பத்தி ஒன்றாயிரத்தி நானூறு கிடைக்கும். அப்படி தான் கணக்கு பார்ப்பாங்க. சரி, நமக்கு இது வேஜ் ரிவிஷன் தான் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாச்சே, அப்போ போன முறை அப்படி கொடுக்கலையே அப்படின்னு கேட்கலாம். ஃபேக்ட் என்னன்னா, ஒவ்வொரு முறையும் தொழிற்சங்கம், மின்சார வாரியத்தில் இருக்கிற தொழிற்சங்கங்கள் நிர்வாகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி நெகோசியேஷன்ல பலம் வாய்ந்த நெகோசியேஷன் மூலமாகத்தான் வெற்றி அடைந்திருக்கிறோம். அப்படி அந்த காலத்துல கடந்த காலத்துல நடந்த வெற்றிகளை எல்லாம் நிகழ்காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா வந்திருக்கிற அரசுகள் நிதி சுமை, நிதி காரணங்கள், பல்வேறு காரணங்கள் ஒட்டி ஏற்கனவே இருக்கிற சலுகைகளை வெட்டி சுருக்குகின்ற இந்த சூழல்ல இப்போ ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு இந்த ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸை ஃபிட் பண்ண முடியுமா? ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பே கமிஷன் எட்டாவது ஊதிய கூட ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து அமலுக்கு வரப்போகுது. அப்போ அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இது பண்ணுவாங்களா? பண்ணுவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்போ வாய்ப்பு இல்லைன்னு என்ன அர்த்தம்? வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் நாம் நிர்வாகத்தோடு அந்த இடைப்பட்ட காலத்துக்கான வேஜ் ரிவிஷனை நாம் பேசி பெற வேண்டியிருக்கு. இல்லை இதையே கூட பேசி பெற முடியும்னா அது நமது சாமர்த்தியம் தான். மகளே உன் சமத்துன்ற மாதிரி எந்த ஒன் பாயிண்ட் எயிட் என்ன மத்திய அரசு எட்டாவது ஊதிய என்ன அறிவிக்குதோ, ஒருவேளை ஒன் பாயிண்ட் நைன் டூ அறிவிக்குது அப்படின்னு சொன்னா இந்த ஒன் பாயிண்ட் நைன் டூவை ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நம்மளால் பெற முடியும் என்று சொன்னால் நமது சாமர்த்தியம் தான். அது என்னன்றது பின்னாடி பார்க்கணும். பேச்சுவார்த்தையில முடிவு பண்ண முடியும். அரசோடு நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையும் தொழிற்சங்கங்கள் நமக்கு கொடுக்க ஒத்துழைப்போம், அவர்கள் நமக்கு என்ன எந்த அளவுக்கு ஃபைட்டு கொடுக்கலாம், ஃபைட்டை பொறுத்து தான் இது அமைய போகிறது. ஆனா பொதுவா என்னன்னா எட்டாவது ஊதிய குழு என்பது முப்பத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாங்கின சம்பளத்தை ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறுல ரிவைஸ் பண்றாங்க. ரிவைஸ் பண்ற அந்த சம்பளம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறு அடிப்படை சம்பளம் வாங்குற ஒருத்தருக்கு one point eight six fitment ஃபேக்டர்னா இருபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறு, ஒன் பாயிண்ட் நைன் டூன்னா முப்பத்தி ஒன்றாயிரத்து நானூறு, அப்புறம் பதினெட்டாயிரம், முப்பத்தி மூணு நானூற்றி எண்பது, முப்பத்தி ஆறாயிரம், ஒன் பாயிண்ட் இப்படி போட்டிருக்கேன். எல்லா ஸ்கேலும் போட்டேன். அரசு மாநில அரசு ஊழியர்களுக்கு இருக்கிற அதே ஸ்கேல் தான் கிட்டத்தட்ட நமக்கு மின்சார வாரிய ஊழியர்கள் இருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த பதினஞ்சாயிரத்தி எழுநூறுல ரெக்கார்ட் கிளர்க்கு, கேங்மேனு, ஓஏ இவங்கெல்லாம் அதில் அடங்கிடுவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் ஸ்கேல் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாங்குற ஒருத்தருக்கு நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம். இதெல்லாம் பொதுமக்கள் பார்த்தாங்கன்னா பயங்கரமாக நம்மளை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. என்ன அநியாயத்துக்கு சம்பளம் வாங்குறீங்க, வேலையே சேர்த்துல சம்பளம் மாட்டம் வாங்குறீங்களா அப்படின்ற. ஏற்கனவே ஏகப்பட்ட பத்தி தினமலர் இருக்காருன்னு கேட்டால் அல்வா சாப்பிட்ட மாதிரி எழுதுறான்னு வச்சிங்களேன். இந்த ஸ்கேல் போட்டுருங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு என்ன பண்ணோம் என்ன பண்ணோம் அப்படின்னு ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ்னா என்ன, ஒன் பாயிண்ட் நைன் டூனா என்னன்னு போட்டுருங்க. இதாங்க எட்டாவது ஊதிய குழு என்பது ஹெச்ஆர்ஏ சிசிஏ உட்பட ரிவைஸ் ஆகும். அவங்க மத்திய அரசு கொடுக்கக்கூடிய அந்த வழிகாட்டுதல் என்பது மாநில அரசில் இருக்கக்கூடிய, அதாவது இந்தியா முழுக்கிற அனைத்து மாநில அரசுகளும் அந்த அந்த பத்தாவது ஊதிய குழு அமல்படுத்தும். தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு, நேரடியான ஊழியர்களுக்கு, தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஊழியர்களுக்கு இது அமல்படுத்தும். மின்சார வாரிய ஊழியர்கள் கார்பரேஷன் டிரான்ஸ்போர்ட்டை டிரான்ஸ்போர்ட் தனியாக செட்டில்மெண்ட் போட்டு தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. இது டிரான்ஸ்போர்ட்டுக்கு இது பொருந்தாது.
ஆனால் இப்போ கூட லேட்டஸ்ட்டாக செட்டில்மெண்ட் அங்கே போட்டாங்க. அப்புறம் இதுக்கப்புறம் வரக்கூடிய ஊதிய உயர்வை எட்டாவது ஊதிய குழு எப்படி பொறுத்து போகிறாங்கன்னு தெரியாது. ஒருவேளை இதுக்கு அடுத்து வரக்கூடிய வேஜ் ரிவிஷனில் அவங்க கம்பேர் பண்ணி வாங்கினா உண்டு, வாங்குவாங்களா தெரியாது. நமக்கு நம்ம விஷயத்துக்கும் மின்சார வாரிய ஊழியருக்கு அது உண்டு. போன மாதிரி நம்ம வாங்கியிருக்கோம், டூ பாயிண்ட் ஃபைவ் சென்ட் வாங்கணும். அதே மாதிரி இப்போ வாங்க முடியும், நமக்கு பொருந்தும். நமக்கு பொருந்தும்ன்றக்கு தமிழக அரசு அரசாணை போட்டிருக்கு. ஐந்தாவது ஊதிய குழு தான் வாங்கிட்டு வரோம். இடையில ஒரு வேஜ் ரிவிஷனுக்கு ஹெச்ஆர்இசிசி ரிவிஷன் இருக்காது, ஒன்லி ஆறு பர்சன்ட். போன முறை ஆறு பர்சன்ட் கொடுத்தாங்க, அதுக்கு முன்னாடி ஏழு பர்சன்ட் கொடுத்தாங்க அந்த கேப் பீரியடுக்கு. அந்த மாதிரி ஊதியக்குழு வருகின்ற போது ஊதியக்குழுவோடு இணைந்து பெறுவோம். ஊதியக்குழு வராத இடைப்பட்ட வேஜ் ரிவிஷனுக்கு நிர்வாகத்தோட பேச்சுவார்த்தை நடத்தி ஹெச்ஆர்ஏசிசி ரிவிஷன் இல்லாம ஒரு அஞ்சு பர்சன்ட், ஆறு பர்சன்ட், ஏழு பர்சன்ட் என்ற மாதிரி இடைப்பட்ட காலத்துல நம்ம ஊதிய உயர்வை கேட்டு பெறுவோம். அப்படி கேட்டு பெறுவதனால்தான் மாநில அரசு ஊழியர்களை விட அதிகமான சம்பளத்தை நம்ம பெறுகின்றோம். இதுவே பலருக்கு மிகப்பெரிய பொறாமையாக இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த பொறாமையின் விளைவாக மணிக்கண்ணன் செய்த விஷயங்கள் எல்லாம் மின்சார வாரியத்தில் என்ன நடந்ததுன்றலாம் நம்ம தோழர்களுக்கு தெரியும். ஆக ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் ஃபேக்டரில் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் என்ன கிடைக்கும் என்பது போட்டுருங்க. One point nine two fitment factor, இந்த ரெண்டு ஃபிட்மெண்ட் ஃபேக்டரில் ஏதோ ஒன்று தான் முடியும், இதை தாண்டி முடியாது என்பது எனது அனுமானம். இதை ஒட்டி தான் பார்க்க வேண்டியிருக்கேன். கிட்டத்தட்ட மத்திய அரசில் அனைத்தும் முடிந்து விட்டது. இன்னும் ஒரு ஓரிரு மாதங்களில் அறிக்கை என்பது மத்திய அரசு மினிஸ்ட்ரி சப்மிட் பண்ணுவாங்க, நிதி அமைச்சருக்கு சப்மிட் பண்ணுவாங்க. அதன் பிறகு அநேகமாக நவம்பர் டிசம்பர் குளிர்கால கூட்டத்தொடரில் எட்டாவது ஊதிய குழு முழுமையாக அறிவிப்பு வெளியாக என்று நம்புறாங்க. பல தொழிற்சங்கங்கள் பல்வேறு கணிப்புகளை சொன்னாலும் கூட இறுதியாக முடிவெடுக்க வேண்டியது அரசாங்கம், இறுதியாக முடிவெடுக்க வேண்டியது நிதி அமைச்சகம். அவர்கள் முடிவெடுத்து அறிவித்த பிறகுதான் அறிவித்ததை ஒட்டி தான் மாநில அரசுகள் அமுல்படுத்தும். ஆனா அதெல்லாம் அதை மீறி குறைச்சி பண்ணாது, கூட்டியும் பண்ணாது. ஆஸ் it is என்ன இருக்கோ அதே தான் பண்ணுவார்கள். ஒன்று ரெண்டு இதர சலுகைகள் ஒன்னா மாநில அரசு கேட்டு பெறலாமே தவிர அடிப்படை ஊதியம், ஹெச்ஆர்ஏ, சிசிஏ, டிஏ இதெல்லாம் மத்திய அரசின் வழிகாட்டுதல். மத்திய அரசின் வழிகாட்டுதலை தாண்டி எதுவும் நடக்காது என்பதுதான் கடந்த கால வரலாறு. படிப்பினையும் கூட நீதிமன்ற உத்தரவுகள் நமக்கு அதுதான் அதுதான் நமக்கு ஃபேவரும் கூட என்ற வகையில் தான் இந்த எட்டாவது ஊதியக்குழு எவ்வாறு அமையும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எட்டாவது ஊதியக்குழு பலன்கள் எவ்வாறு வரப்போகிறது பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஊதியக்குழு பலன்கள் மட்டுமல்ல, மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய ஏற்கனவே பெற்று வந்த சலுகைகள் மட்டுமல்ல, பொதுவாக அரசு கொடுத்த அனைத்து சலுகைகளுமே நாம் தொடர்ந்து பெற வேண்டும் என்று சொன்னால் நமது போராட்டம் என்பது உறுதியான போராட்டம் என்பது ஒன்றுபட்ட போராட்டம் என்பதுதான் இதற்கு நிரந்தர தீர்வு. இந்த தீர்வை தவிர வேறு மாற்று தீர்வு எதுவும் இல்லை என்பதை சொல்லி மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலியில் சொல்லப்பட்டிருக்கிற சந்தேகங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். அன்டில் then by. நான் உங்கள் TJ Sankar. நன்றி, வணக்கம்.